ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஆடித்தபசு சங்கரன் கோவிலில் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சி நிரலை பற்றியும், நீ என்னைக்கு நடக்கும், எந்த நேரத்தில் நடக்குங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். அதே டயத்தில் சங்கரன் கோவிலோட ஆடித்தபசு வரலாறை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி கோமதி அம்மன் கிட்ட நம்ம ஒரு வேண்டுதல் வைக்கிறோம் அப்படின்னா அந்த வேண்டுதல் நிறைவேறக்கூடிய ஒரு பரிகாரத்தை பற்றியும் இந்த வீடியோ பதிவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
ஒவ்வொரு மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமிக்குமே ஒவ்வொரு சிறப்புகள் உண்டு. அதே மாத அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஆடி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆடி தபசு விழாவாக சிறப்பாக சிவாலயங்கள்ல கொண்டாடப்படும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா சங்கரன் கோவில், அதாவது திருநெல்வேலி திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்கிற சங்கரன் கோவில்ல ஆடி தபசு விழா வந்து மிக விமர்சையாக பனிரெண்டு நாட்கள் தொடர்ந்து நட நடத்தப்படும். அந்த விழாவோட வரலாறு என்ன, அதாவது ஆடி தபசு வரலாறு என்னங்கிறத பத்தி பார்க்கலாம். சைவமும் வைஷ்ணவமும் கைகோர்த்து காட்சி தரும் திருத்தலம் சங்கரன் கோவில். இங்கே சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் இணைந்து ஒரே உடலென கொண்டு காட்சி தருகின்றனர். சிவனாரும் பார்வதியும் அர்த்த நாரீஸ்வரராக எப்படி காட்சி தருகிறார்களோ அதே போல சிவனாரும் பெருமாளும் ஹரியும் ஹரனுமாக காட்சி தரும் ஒப்பற்ற திருத்தலம் சங்கரன் கோவில். இந்த காட்சியை தரிசிக்க வேண்டி கடு தவம் புரிந்தவள் உமையவள். ஊசி முனையில் ஒற்றை காலில் நின்றபடி கடும் தவம் இருந்தாள். அவளின் தபஸ் செய்யும் காட்சியே சங்கரன் கோவிலின் இன்னொரு அற்புதமானது. இந்த தலத்தில் தவ கோலத்தில் கோமதி அம்மன் காட்சி தருகிறாள். அவளின் தவத்துக்காக இணங்கி சங்கர நாராயணர் கோலத்தை காட்டினார் என்கிறது ஸ்தல புராணம். கோமதி அன்னையின் கருணையும் கடாட்சமும் சொல்லில் அடங்க முடியாதது. அதனால்தான் சங்கரன் கோவில் மற்றும் சுற்று வட்டார ஊர்களில் பெண் குழந்தை பிறந்தால் கோமதி என்ற பெயர் சூட்டி மகிழ்கின்றனர். இன்றைக்கும் அந்த வழக்கம் இருந்து வருகிறது. தவம் புரிந்த கோமதி அன்னைக்கு ஆடி மாதத்தின் பௌர்ணமி நன்னாளில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சிவனாரும் பெருமாளும் சங்கர நாராயணராக காட்சி தந்தருளினர். அதனால்தான் ஒவ்வொரு ஆடி பௌர்ணமிக்கும் முன்னதாக ஆடி தபசு விழா வெகு விமர்சையாக பனிரெண்டு நாட்கள் சங்கரன் கோவில் திருவிழா கோலாகலமாக நடைபெறும். சங்கரன் கோவில் சங்கர நாராயணார் ஆலயத்தில் அம்மன் ஏன் ஊசி முனையில் ஒற்றை காலில் தவம் இருக்கிறார் என்ற சந்தேகம் பலருக்கும் எழுவதுண்டு. யாருக்காக இந்த தவம்? இத்தனை பக்தியோடு அம்மன் தவம் இருப்பதை அண்ணன் நாராயணரும் கணவர் சங்கரரும் ஒருவரே என்பதை உலகிற்கு எடுத்து உரைப்பதற்காகத்தான். இதற்கான புராணக்கதை ஒன்று கூறப்படுகிறது. சங்கன் பதுமன் என்ற நாக வம்சத்து அரசர்களுக்கு இடையே ஒரு போட்டி நடந்தது.
சங்கன் சிவனை வணங்குபவர், பதுமன் நாராயணரை வணங்குபவர். சிவன்தான் பெரியவர் என்று சங்கன் சொல்ல, இல்லை இல்லை நாராயணர் தான் பெரியவர் என்று பதுமன் சொல்ல இருவருக்குமே சண்டை வந்தது. நாமாக ஏன் சண்டை போட வேண்டும், அந்த பார்வதியிடமே கேட்டு விடுவோம் என்று இருவரும் அன்னை பார்வதியிடம் சென்று கேட்டு விடுவோம் என்று சென்று பஞ்சாயத்து வைத்தனர். அன்னை என்ன சொல்லுவாள், யாருக்கு ஆதரவாக கருத்து கூறுவாள்? அன்னைக்கு தெரியாதா இருவரும் ஒருவர்தான் என்று? ஹரியாகிய அண்ணனும் ஹரனாகிய நீங்களும் ஒருவர்தான் என்று மக்களுக்கு உணர்த்துங்கள் என்று சிவனிடம் போய் அன்னை கோமதி அம்மன் சொல்லவே, அதற்கு சிவனோ அவ்வளவு சீக்கிரம் நான் காட்சியளித்து விடுவேனா, நீ தவம் இருக்க வேண்டும் என்று சொன்னார் சிவன். தவம் இருந்தால்தான் வரம் கிடைக்கும் என்று சிவன் சொல்லவே, அதை கேட்ட அன்னை நான் தவம் எங்கு இருக்க வேண்டும் என்று சொல்லுங்கள் என்று கேட்டார். அதற்கு சிவனோ புன்னை வனங்கள் நிரம்பிய வனத்தில் முனிவர்கள் புன்னை மரங்கள் வடிவில் என்னை நோக்கி தவம் இருக்கிறார்கள், அங்கு சென்று நீ தவம் இரு, ஆடி மாத பௌர்ணமி நன்னாளில் நான் வந்து காட்சி தருகிறேன் என்றார் சிவபெருமான். என் குழந்தைகளுக்கு தெளிவு வர வேண்டி நான் தவம் இருப்பதுதானே நியாயம் என்று சொல்லிவிட்டு கிளம்பினார் அன்னை. அன்னை கிளம்பியவுடன் கூடவே தோழியர்களும் கிளம்பினார்கள். அவர்கள் பசு கூட்டங்களாக அன்னையுடன் தவம் இருக்க, அன்னை ஆவுடை நாயகியாக ஒற்றை காலில் ஊசி முனையில் இறைவனை நோக்கி தவம் இருக்கிறாள். இன்றைய சங்கரன் கோவிலில் அன்னை இருந்த தவம் நீடித்தது. பசுக்களுடன் தவம் இருந்ததால் அன்னைக்கு கோமதி என்று அழைக்கப்படுகிறார். கோ என்றால் பசுக்கள், மதி என்றால் மதி போன்ற முகம் கொண்டவர் என்று பொருள். அன்னையின் தீவிர தவத்திற்கு வரம் கிடைக்கும் நாளும் வந்தது. ஆடி மாதத்தில் பௌர்ணமி தினத்தில் வானத்தில் நிலவு ஒளி வீச ஊசி முனையில் தவமிருந்த அன்னையின் தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் ஆடி பௌர்ணமியில் புன்னை வனத்தில் சங்கர நாராயணராக பார்வதி உள்ளிட்ட சகலருக்கும் காட்சி கொடுத்தார். ஒரு புறம் சிவப்பு, மறுபுறம் சியாமலம், ஒரு புறம் கங்கை சந்திரன் சடைமுடி, மறுபுறம் வஜ்ர மாணிக்க மகுடம், ஒரு புறம் மலு, ஒரு மறுபுறம் சங்கு, ஒரு புறம் புலித்தோல், மறுபுறம் பீதாம்பரம், ஒரு புறம் ருத்திராட்சம், மறுபுறம் துளசி மாலை, ஒரு புறம் வைணவன் பத்மன் ஈசனுக்கு குடை பிடிக்கிறான், மறுபுறம் சைவ சங்கன் பெருமாளுக்கு குடைப்பிடித்து நிற்க ஹரிஹரனாக காட்சி தந்தார் இறைவன். ஹரிஹரனாய் காட்சி தந்த இறைவனை கண்டு உருகி நின்ற பார்வதியிடம் வேண்டிய வரங்களை கேள் என்றார் சிவபெருமான். இத்திருக்கோலத்தை மறைத்து உம்முடைய திருவுருவத்தை கொண்டு என்னுடன் தங்க வேண்டும் என அம்பாள் வேண்ட, ஈசனும் சிவலிங்க வடிவமாக புன்னை வடிவத்தில் உமா தேவியருடன் எழுந்தருளி அங்கேயே கோமதி சங்கரனாய் பக்தர்களுக்கு அருளினார்.
aadi thabasu திருவிழா சங்கரன் கோவிலில் பனிரெண்டு நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறும். அதுவும் அன்று நடைபெறும் ஆடி தபசு விழாவில் பக்தர்கள் ஆடி சுற்று என்று தவம் இருக்கும் அன்னைக்காக பக்தர்கள் ஆடி சுற்று சுற்றுகின்றனர். ஆடி தபசு குடியேறிய பின் அந்த பனிரெண்டு நாட்களில் ஆடி சுற்று என்ற பெயரில் பக்தர்கள் கோவிலை நூற்றி ஒன்று, ஐநூற்றி ஒன்று, ஆயிரத்தி ஒன்று என்ற எண்ணிக்கையில் சுற்றி வருவார்கள். ஆடி சுற்று சுற்றுவதால் ஒரு காலில் நின்று தபசு காட்சி காணும் அம்பாளின் கால்வலியை தாம் ஏற்பதாக பக்தர்கள் நம்புகின்றனர். தவ கோலத்தில் கோமதி அம்மனை சுற்றினால் தங்களது வேண்டுதல் உடனடியாக நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகும். கொடியேற்றம் துவங்கியதிலிருந்து தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அம்மனின் அருளை வேண்டி காலை மாலை வேளைகளில் கோவில் பிரகாரத்தில் சுற்றி வருகின்றனர். உள்ளூர் பக்தர்கள் மட்டுமின்றி வெளியூரிலிருந்தும் திரளான பக்தர்கள் ஆடி சுற்றில் சுற்றி வருகின்றனர். பொதுவாக பௌர்ணமி நாளில் கிரிவலம் வருவது மிகவும் விசேஷம். ஆடி தபசு நாளில் சங்கரன் கோவில் கோவிலை சுற்றி வருவது மிகவும் விசேஷம். முடியாத பட்சத்தில் சிவாலயம் சென்று சிவாலயத்தில் இந்த வேண்டுதலை நாம செய்யலாம். ஆடி தபசு நாளில் அம்பிகையையும் சங்கர நாராயணரையும் வழிபட நன்மைகள் நடக்கும். சங்கரன் கோவில் பாம்புகள் சங்கன் பதுமன் வழிபட்ட கோவில் என்பதால் இங்கு புற்று இருக்கிறது. புற்று மண் தான் பிரதான பிரசாதம். நோயுற்றவர்கள் இந்த மண்ணை நீரில் கரைத்து சாப்பிடுகின்றனர். சரும நோய்கள் நீங்கும். மேலும் வீடுகளில் பூச்சி, பல்லி, வயல்களில் பாம்பு தொல்லை இருந்தால் மூலவர் சங்கர நாராயணருக்கு வேண்டிக் கொண்டு அந்தந்த பூச்சிகளின் உருவங்களை வாங்கி உண்டியலில் காணிக்கையாக அளித்தால் தொல்லை நீங்கும் என்பது நம்பிக்கை. அன்றைய தினம் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் காலை மாலை இரண்டு வேளையும் விளக்கேற்றி அம்பிகையையும் சங்கர நாராயணரையும் இணைந்து வழிபட்டால் நமக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் கிடைக்கும் என்பது ஐதீகம்.
சங்கரன் கோவிலில் பனிரெண்டு நாட்கள் வந்து விமரிசையாக ஆடித்தபசு நிகழ்ச்சி கொண்டாடப்படும். இந்த நிகழ்ச்சி தொடங்கக்கூடிய நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை பதினொன்றாம் தேதி கொடியேற்றத்தோட தொடங்கி ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் இந்த நிகழ்ச்சி நடக்கும். அதே டயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கோமதி அம்மனுக்கு சங்கர நாராயணன் வந்து நமக்கு ஆட் காட்சி தரக்கூடிய நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று நமக்கு நடைபெறும். இது எப்போ நடைபெறும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமியும் உத்திராடம் நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளில் தான் இந்த நிகழ்ச்சி நடைபெறும். அதன்படி இந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று நமக்கு பௌர்ணமியும் உத்திராடம் நட்சத்திரமும் இணைந்து வந்திருக்கு. கோமதி அம்மாளோட தவச காட்சி நடைபெறக்கூடிய நேரம் பார்த்தீங்க அப்படின்னா மாலை ஐந்து முப்பது மணிக்கு நடைபெறும். அதாவது ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி.
அதே நேரம் சங்கர நாராயணன் கோமதி அம்மனுக்கு காட்சி தரக்கூடிய நேரம் பார்த்தீங்க அப்படின்னா நள்ளிரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்துக்கு நடைபெறும். பனிரெண்டு நாட்களுக்குரிய முழு நிகழ்ச்சி நிரலையும் அடுத்த வீடியோ பதிவில் உங்களுக்கு போடுறேன்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.